ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் ஆயிரத்தி பதினான்கு. சரியையாளர்க்கும் மத்தியமாவதி ராகம், கண்டச்சாப்பு தாளம்.
சரியையாளர்க்கும் அக்கிரியையாளர்க்கும் சகல யோகக்கும் கரிதாய சரியையாளர்க்கும் அக்கிரியையாளர்க்கும் சகல யோகக்கும் கரிதாய சமய வேதத்திரு கணுகுணாவை பொருள் அனுபத சக்தி பரமான சமய வேதத்திரு கணுகுணாவை பொருள் அனுபத சக்தி பரமான துரிய மேலற்புத பரமஞானத்தனி சுடர்தியாவித்தன பதினேழு துரிய மேலற்புத பரமஞானத்தனி சுடர்தியாவித்தன பதினேழு துகளித்தாயுத்திய கதிகையீரற்ற சுகஸ்வரூபத்தை உற்றடைவேனோ. துகளித்தாயுத்திய கதிகையீரற்ற சுகஸ்வரூபத்தை உற்றடைவேனோ. புரிசை சோசை பதி புரிய சாமர்த்திய சத்புருஷ வீரத்து விக்ரமசூரன். புரிசை சோசை பதி புரிய சாமர்த்திய சத்புருஷ வீரத்து விக்ரமசூரன். சூரன் புரளவே தொட்ட கை குமரமேமை திரு புகழை ஓதற்கென கருள்வோனே. சூரன் புரளவே தொட்ட கை குமரமேமை திரு புகழை ஓதற்கென கருள்வோனே. கரிய யூகத்திர பலவி மீது சுழ கனிகள் பீறி புதி தமராணி. கரிய யூகத்திரள் பலவி மீது சுழ கனிகள் பீறி புதி தமராணி. கதலி யூகத்தினில் பயிலும் ஈழத்தில் கதிரகாமகிரி பெருமாளே. கதலி யூகத்தில் பயிலும் ஈழத்தில் கதிரகாமகிரி பெருமாளே. துகளில் சாயுச்சிய கதியை ஈரற்ற சுகஸ்வரூபத்தை உற்றடைவேனோ. சாயுஜ்ய கதியை ஈரற்ற சுகஸ்வரூபத்தை மேன்மை திருப்புகழை ஓத என கருள்வோனே, மேன்மை திருப்புகழை ஓத என கருள்வோனே, சுகஸ்வரூபத்தை உற்றடைவேனோ, சுகஸ்வரூபத்தை உற்றடைவேனோ. கதலி சூதத்தினில் பயிலும் வீரத்தினில் கதிரகாமகிரி பெருமாளே. கதலி சூதத்தினில் பயிலும் வீரத்தினில் கதிரகாமகிரி பெருமாளே.
பாடல் எண் ஆயிரத்தி பதினான்கு. சரியையாளர்க்கும் கதிர்காமத் திருப்புகழ். சரியையாளர்க்கும் அக்கிரியையாளர்க்கு நற்சகல யோகர்க்கும் எட்ட அரிதாய. சரியை மார்க்கத்திலே இருப்பவர்க்கும் கிரியை மார்க்கத்திலே இருப்பவர்க்கும் நல்ல எல்லாவித யோக நிலையிலே இருப்பவர்க்கும் எட்டுதற்கு அரிதானதும் சமய பேதத்தினு கணுகொணா மெய்ப்பொருள் தருபராசக்தியிற் பரமான. சமய வேறுபாடுகளால் வேறுபாடு உள்ள சமயங்களால் நெருங்க முடியாததுமான உண்மை பொருளை தரவல்ல பராசக்தியினும் மேலானதும் துரிய மேல் அற்புத பரமஞானத்தனி சுடர் வியாபித்த நற்பதி. யோகியர் தன்மயமாய் நிற்கும் உயர்நிலைக்கும் மேம்பட்டதானதும் அற்புதமான பரம ஞான தனி ஒளி பரந்துள்ள சிறந்த இடமாக நீடு துகளில் சாயுஜ்ய கதியை ஈரற்ற சொற்சுக சொரூபத்தை உற்றடைவேனோ. நீடியதாக குற்றமில்லாததான சாயுஜ்ய பதவியை முடிவில்லாததும் புகழ் கொண்டதுமான பேரின்ப நிலையை பொருந்தி அடைவேனோ. புரிசை சூழ் செய்ப்பதிக்கூரிய சாமர்த்திய சத்புருஷ மதில் சூழ்ந்த வயலூருக்கு உரிய சாமர்த்தியசாலியே, உத்தம புருஷனே, வீரத்து விக்கிரம சூரன் புரள வேல் தொட்டகை குமரா. வீரமும் பராக்கிரமும் கொண்ட சூரன் புரண்டு விழ வேலாயுதத்தை செலுத்திய திருக்கரத்தை உடைய குமரனே, மேன்மை திருப்புகழை ஓதற்கு எனக்கு அருள்வோனே. மேன்மை பொருந்திய திருப்புகழை ஓதுவதற்கு எனக்கு அருள் புரிந்தவனே. கரிய யூகத்திரள் பலவின் மீதில் சுளை கனிகள் பீறி புசித்து அமராடி. கருங்குரங்கு கூட்டங்கள் பலாப்பழத்தின் மீதிலிருந்து சுளை பழங்களை கீறி கிழித்து உண்டு சண்டையிட்டு கதலி சூதத்தினில் பயிலும் ஈழத்தினில் கதிரகாமக்கிரி பெருமாளே. வாழை மரங்களிலும் மாமரங்களிலும் நெருங்கி விளையாடும் ஈழ நாட்டில் கதிர்காம மலையிலே வீற்றிருக்கும் பெருமாளே, குற்றமில்லாததான சாயுஜ்ய பதவியை முடிவில்லாததும் புகழ் கொண்டதுமான பேரின்ப நிலையை பொருந்தி அடைவேனோ. சுகஸ்வரூபம், பேரின்ப நிலை, இந்த சொற்களின் தொனியிலே கந்தர் அனுபூதி பாடுவதற்காக இனி பெறுவதற்கிருந்த கிளி ஒருமை நிலை மறைந்து கிடக்கின்றது என்கின்றார் ஆசிரியர்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.